வணக்கங்க. கோயம்புத்தூர் ஈஷா மையம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன். ஜக்கி என்ற பெயர் வைத்துக்கொண்டு, இவர் முழு பெயர் ஜெகதீஷ், இவர் சுருக்கி ஜக்கின்னு வச்சுக்கிட்டார். மங்கின்னு வைக்கல, சங்கின்னு வைக்கல. இந்த சங்கி கர்நாடகா மாநிலம் மைசூரை சார்ந்தவர், ஒரு டாக்டர்னுடைய பிள்ளை இவர். பல முறை உங்கள் அப்பா டாக்டரே படிக்க வேணும்னு இவரை வற்புறுத்தி இவர் கேட்காம ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து கஞ்சா அடித்து சிறு வயதிலேயே பல கேப் மாதிரித்தனங்களை செய்தவர் தான் இந்த ஜக்கி. பேரு பாரு, ஜக்கி மக்கி சங்கி போலிச்சாமியார். இந்த மாதிரி போலிச்சாமியாருக்கு நம்ம நாட்டில் முன்னுரிமை கொடுக்குறோம். பல்லாயிரம் கணக்கான பணங்களை கொண்டு இவர்களை நான் கொட்டை செய்கிறோம். இவன் வந்து பிறவிலே ஒரு கஞ்சா வியாபாரி. ஆனால் வெள்ளியங்கிரி மலை பகுதியில் வந்து சிறிய ஒரு குடிசைகளாக போட்டு யானைகள் நடமாடும் பகுதி தான் அந்த வெள்ளிங்கிரி மலை. அந்த பகுதி முழுசும் பெரிய பெரிய பில்டிங்களாக கட்டி பெரிய பெரிய பில்டிங்களாக கட்டி அந்த பகுதியில் சுற்றிலும் மின்சார வேலிகள் போட்டு யானைகள் இறங்கி வந்தால் இன்ன வரைக்கும் இரநூறு மேற்பட்ட யானைகள் இறந்துருக்கு. இதற்கு பல முறை வனத்துறை நோட்டீஸ் கொடுத்தும் கேட்கல. வனத்துறை கொடுத்தே கேட்கலன்னா பாருங்க, அந்த அளவுக்கு பெரிய பெரிய அரசியல்வாதி கையில் வச்சிருக்கிறான் இவன். அந்த அளவுக்கு பெரிய பெரிய கவர்மெண்ட் அதிகாரிகளை கையில் வச்சிருக்கிறான். இது மாதிரி இரநூறுக்கு மேற்பட்ட யானைகள் இறந்திருக்கு. இதை வந்து யோகா என்ற பெயரால் மன உளைச்சலால் வரும் பெண்களும் ஆண்களும் சரி, பெரிய பெரிய தொழிலதிபரும் சரி, வந்த பெண்கள் மர்மமான முறையில் தான் இன்ன வரைக்கும் இறந்துட்டுருக்காங்க. அது எப்படி என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த கோயம்புத்தூர் காமராஜருடைய இரண்டு இரண்டு பிள்ளைகளும் போயிருக்காங்க யோகா கற்றுக்க. அப்போது இந்த பெண்களுக்கு மொட்டை அடித்து யூனிஃபார்ம் கொடுத்து இவங்க போடுற சோப்பு தான் போடுவேணும், இவங்க கொடுக்குற எண்ணெய் தான் போட வேணும், அதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பேசக்கூடாது, அது மாதிரி ஏழு நாட்கள் தீவிர யோகா பயிற்சியின் பொய்யை பேசி பல்லாயிரம் லட்சங்கள் சாப்பிட்ருக்காரு வாங்கி. இது மாதிரி ஒரு போலி சாமியாரை எங்கனாஞ்சி பார்த்துருப்பீங்களா? அடுத்த பெண் வந்து மொட்டை அடித்து ம திருமணமே ஆகாமல் இருக்க வேணும். இங்கே பாருங்கள், இந்த யோகி ஜக்கினுடைய பெண் திருமணத்தோட பல்லாயிரம் கோடி சொத்துக்களோட அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டு இருக்கிறார். இங்கே சம்பாதிக்க வேண்டியது யோகா என்ற பெயரால் பெரிய பெரிய தொழிலதிபர்களிடமிருந்து பணத்தை வசூல் செஞ்சு வெளிநாட்டில் பதுக்கிட்டு இருக்கார். இந்த போலிச்சாமியாரை நம்பி நாம் போகிறோம். இவன் ஒரு பிராடு, கடவுளை வைத்து கடவுளை வைத்து பிஸ்னஸ் செய்கிறான். இவன் கடவுளுங்கிறான். எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
மூடர்கள் இருக்கும் வரை இவனை மாதிரி ஆள் ஏமாத்திட்டு தான் இருப்பான். போகிற பெண்களுக்கு மொட்டை அடிப்பானாமா, அப்புறம் தான் யூனிஃபார்ம் கொடுத்து யோகா கொடுத்து போ கிளாஸ் நடத்துவானாமா. இவன் பல பெண்களுடன் பாருங்க எப்படி இருக்கிறான் பாருங்க, போஸ்ட் கொடுத்துட்டு. அந்த இந்த ஃபோட்டோவில் பாருங்க, ஒரு சிறுசாக ஒரு ரவுண்டில் போட்டிருக்கவன். இவருடைய பொற்பாதம் வந்து பொற்பாதம்னுடைய ஃபோட்டோ வந்து மூவாயிரத்தி இரநூறுவா அப்படின்னு அங்கே வி வித்துட்ருக்காரு என்ன ஈசாவில். இது மாதிரி போலிச்சாமியாரில் உருவாக்கினதுனால இந்த கவர்மெண்ட்டும் எடுக்க வேணும். எங்கெங்கே போலிச்சாமியார்லாம் இருக்காங்களோ அந்த ஆசிரமெல்லாம் பறித்து கவர்மெண்ட் உடைமையாக்க வேண்டும். இது மாதிரி சாமியார்களுக்கெல்லாம் ஜெயிலில் போட வேணும். என்ன ஒரு திமிருனா, மோடி வந்து போனார், இந்த மாதிரி குடியரசுத் தலைவர் வந்து போனார், பல அரசியல் தலைவர் வந்து போ போனாங்க. அதனால் அந்த அந்த திமிரை வச்சுக்கிட்டு இந்த ஜக்கி என்ற ஜெகதீஷ் என்ற ஜக்கி வாசுதேவன் பல பெண்களை ஏமாற்றி கொண்டு நடத்துகிறார். இதற்கு தக்க பாடங்கள் மக்கள் நீங்கள் தான் தர வேண்டும். எதற்கு யோகா கற்றுக்க போறீங்க? இவன் என்ன கடவுளா? இவன் இவன் வேற இடத்தை நம்மக்கிட்ட யோகா கற்றுக்க வேற முறையே இல்லையா? சொல்லும் பார்க்கலாம். இவங்ககிட்ட போய் தான் நம்ம யோகா கற்றுக்க வேண்டுமா? ஒன்று ஒன்னா நம்பர் டுபாக்குரி இவன்.